Pandian store சீரியலோட upcoming ப்ரோமோவில் thangamayil வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டியன்கிட்டையும் gomathi மாற்றி மாற்றி saravanan ஐ பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. பண்ணுறதெல்லாம் ஃப்ராடுத்தனமாக பண்ணிட்டு தன் மேலே வந்து saravanan கோவப்படுறாப்புல காரணமே இல்லாமல் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ பாண்டியனுக்கு கடையில் இருக்கும் பொழுது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவர் என் ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறாரு, என் கூட ஒழுங்காகவே பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ பாண்டியனுக்கே வந்து பார்த்திங்கன்னா saravanan மேலே கோபம் வர்ற மாதிரி இந்த thangamayil போட்டு கொடுக்குது. இப்போ நம்ம saravanan அதே கோவத்தோட வீட்டுக்கு வந்து தங்கமயிலை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. உன்னைய பற்றின உண்மை வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னு தங்கமயிலை திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே gomathi அந்த பக்கமாக வந்துடுறாங்க. ஆனால் கண்டிப்பாக gomathi அதெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க. மறுபடியும் saravanan ஐ கூப்பிட்டு ரெண்டு திட்டு திட்ட தான் போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. ஆனாலும் நம்ம saravanan இவ்வளோ நடந்தும் உண்மை எதுவுமே சொல்லாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன் சொல்ல போகிறேன் சொல்ல போகிறேன் அப்படின்னு பில்டப் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ தான் சொல்லுவார்.